அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு திருமழிசை ஆழ்வார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருமழிசை ஆழ்வார் தொண்டை நாட்டு திருமழிசையில் தை மாதம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பு. இவர் சக்கரத்தின் அம்சமாக தோன்றியவர் என்பதும், பெற்றோர் இல்லாமல் திருவாளன் என்னும் ஒரு தாழ்ந்த குணத்தவனால் வளர்க்கப்பட்டவர் என்ற கருத்தும் நிலவுகிறது. இவருக்கு பத்திசாரர் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. கடுமையான வைணவ சமய தொண்டராக பார்க்கப்பட்டார். தம்மை சூத்திரர் என்று இகழ்ந்த வேதியர்களுக்கு தம் வல்லமையால் வென்றவர் என்ற கருத்தும் நிலவுகிறது. கோயிலில் பணிபுரிந்து வர நாளில் ஒரு முதியவர் என்ன பண்ணுறாருன்னா, தள்ளாடி வேலை செய்து கொண்டிருப்பதை கண்டுட்டு திருமாலிடம் முறையிட்டு அருள் புரிய வேண்டும் என்றும், அவருடைய முதுமை நீங்கி அவர் இளமை பெற வேண்டும் அப்படின்னும் வேண்டாரு. அதற்கிணங்க அந்த முதியவரும் இளமை தோற்றத்தோட காணப்படுகிறாரு. இதை அறிந்த அந்த மன்னர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னையும் இளமை தோற்றத்தோடு மாற்ற வேண்டும் அப்படின்னு திருமழிசை ஆழ்வாரிடம் கூறுகிறார். அதற்கு திருமழிசை ஆழ்வார் கணிக்கண்ணனுடன் சேர்ந்து தான், அந்த கணிக்கண்ணன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சீடருடன் சேர்ந்து தான் அந்த இளமை தோற்றத்தோட அந்த முதியவரை மாற்றுவாங்க. இதை அறிந்த அரசர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னையும் அதே போல் மாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது திருமழிசை ஆழ்வார் கணிக்கண்ணனுடன் சேர்ந்து இந்த செயலை செய்ய முடியாது அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க. சொல்லியும் அரசன் கேட்கவில்லை. இவர் கேட்காமல் தன்னை பாடுமாறு மறுபடியும் பணிக்கிறாரு. அதற்கு திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, நாராயணனை பாடும் வாயால் நரேனை பாடமாட்டேன் என்று கூறிவிடுகிறார். அதனால் கோபமடைந்த அரசன் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஊரில் இருக்கக்கூடாது, இந்த ஊரை விட்டு வெளியே போ அப்படின்னு உத்தரவிடுறாரு. அதற்கு திருமழிசை ஆழ்வார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த செய்தியை கணிக்கண்ணனிடம் தெரிவிக்கிறாரு. இந்த திருமழிசை ஆழ்வார் நடந்ததை கணிக்கண்ணன்கிட்ட கூறும்போது அவர் சொல்கிறாரு, நீயே செல்லும்போது எனக்கும் பெருமாளுக்கும் இங்கென்ன வேலை என்று கூறி அவர்களும் அவ்விடத்தை விட்டு செல்வதாக வரலாறு கூறுகிறது. இந்த செய்தியை அறிந்த அரசன் பெருமாளினுடைய அவதாரமாக பார்க்கப்படக்கூடிய அந்த திருமழிசை ஆழ்வாரிடம் சரணடைவதாக வரலாறு கூறுகிறது. மேலும் சென்னா புலவனும் போக்கொழிந்தேன் நீயும் உந்தன் பைந்தாக பாய் விரித்து கொள் என மாற்றி பாரிடவே பண்டுபோல் பெருமாளுக்கு ஆட்பட்டனர் அப்படிங்கிறது வரலாறு. இதனால் அப்பெருமாளும் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று அழைக்கப்பட்டார். இதனை பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என பாராட்டி குமரகுருபரர் பாடியுள்ளார். அதாவது உலக முழு முதற் பொருள் இன்னதென்று உண்மையிலேயே உணர வேண்டும் என கருதி சமணம், வைணவம், சைவம் இதையெல்லாம் பின்பற்றிவிட்டு இறுதியாக பேயாழ்வாரிடம் ஞான உபதேசம் பெற்றவர் தான் இந்த திருமழிசை ஆழ்வார். இவருடைய காலம் 7ஆம் நூற்றாண்டு. இவர் பாடிய திருச்சதக விருத்தம், நான்முகன் திருவந்தாதி இரண்டுமே இலக்கிய சுவையோடு இருக்கக்கூடியதாக நாம் பார்க்க முடிகிறது. மேலும் திருமழிசை ஆழ்வாரினுடைய பாசுரங்களை படித்து அவர் வைணவ சமய கடவுளான பெருமாளை எப்படியெல்லாம் உளமுருக பாடி அவருடைய அற்புதங்களை எடுத்துக்காட்டியுள்ளார் என்பதை அவர்களுடைய பாடல்களை படிக்கும்போது நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆதலால் திருமழிசை ஆழ்வாரின் பாசுரங்களை படித்து முழு பெருமாளின் அந்த மகிமையை உணர்ந்து கொள்வோம். நன்றி.